எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் டிசம்பர் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C, Surat. So இப்போ குஜராத் மாநிலத்தின் சூரத்தில் தான் இந்த உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ குஜராத் மாநிலத்தின் சூரத்தில் பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வைக்க இருக்காரு. ஸோ இந்த வைர வர்த்தக மையம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மூவாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் மொத்தமாக பதினைந்து மாடிகள் இருக்குது, நான்காயிரத்தி எழுநூறு அலுவலகங்கள் இருக்குது. இரண்டாவது கேள்வி, இரண்டாம் கட்ட காசி தமிழ் சங்கமத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A, Narendra Modi. கவனிங்க, காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஸோ அதை அடுத்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, காசி தமிழ் சங்கமம் ஸோ நம்ம தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்கு இடையிலான ஆன்மீக உறவை வலுப்படுத்தும் வகையில தான் ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற முன்னெடுப்பின் கீழ் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அதையடுத்து இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இது டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. மூன்றாவது கேள்வி, கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஐந்து பிரிவுகளில் திறன் பயிற்சி அளிக்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மு க ஸ்டாலின். ஸோ இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஐந்து பிரிவுகளில் திறன் பயிற்சி அளிக்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஐந்து பிரிவுகளில் திறன் பயிற்சி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இப்போ கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு வகையான தொழில் பிரிவுகளில் வந்து இருபத்தி மூன்று லட்சம் தொழிலாளர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இப்படி பதிவு பெற்றிருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களுக்கு வந்து அவங்களுடைய தொழிலை திறம்பட செய்யறதுக்காகவும் புதுசாக தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களோட திறனை வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்காகவும் தமிழ்நாடு கட்டுமான கழகத்தில் பயிற்சி அளிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து தொழில் பிரிவுகள், அதாவது தச்சர், கொத்தனார் உட்பட ஐந்து தொழில் பிரிவுகளில் நிறைய பேருக்கு பயிற்சி அளிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்காங்க. மேலும் நான்காயிரம் தொழிலாளர்களுக்கு வந்து ஏழு நாட்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் ஆயிரம் பேருக்கு மூன்று மாதம் திறன் பயிற்சியும் ஆண்டுதோறும் வழங்கப்பட இருக்கு. ஸோ அதன்படி இப்போ முதல் கட்டமாக ஐம்பது தொழிலாளர்களுக்கு இலவச திறன் பயிற்சியும் ஐம்பது பேருக்கு உதவித்தொகையுடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தையூர்ல தொடங்கி வச்சிருக்காரு. நான்காவது கேள்வி, நாட்டில் மொத்தம் எத்தனை மக்கள் மருந்தகங்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பத்தாயிரம்.
ஸோ மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, இப்போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் மலிவான விலையில மருந்துகளை பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மக்கள் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ நம்ம நாடு முழுக்க பத்தாயிரம் மக்கள் மருந்தகங்களானது இருக்கு. கவனிங்க, பிரதமரின் மக்கள் மருந்தகம். ஸோ இப்போது மலிவான விலையில மக்களுக்கு மருந்துகள் வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மக்கள் மருந்தகம் தொடங்கப்பட்டது. ஸோ நம்ம நாடு முழுக்க மொத்தமாக பத்தாயிரம் மக்கள் மருந்தகங்கள் இருக்கு. இந்த மக்கள் மருந்தகங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு சானிட்டரி நாப்கின்கள் விற்கப்படுது. ஸோ அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி ஐந்து கோடி சானிட்டரி நாப்கின்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்கு. மேலும் இதன்படி பார்த்தீங்கன்னா கிராம பகுதிகளில் வந்து சானிட்டரி நாப்கினோட பயன்பாடு அப்படிங்கிறது நாற்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பெண்களுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்கள் குறித்தும் மன்சுக் மாண்டவியா அவர்கள் வந்து தெரிவிச்சிருப்பாரு. அதையும் வரிசையாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ பெண் குழந்தைகளோட நலனை பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்களுடைய கல்வியை உறுதிப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த திட்டம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒருங்கிணைந்த சேவைகள் மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர். ஸோ இப்போது சமூகம் குடும்பத்தினால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்குறது, ஆதரவு வழங்குறது, இந்த நோக்கத்தில் தான் இந்த ஒருங்கிணைந்த சேவைகள் மையமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்க எழுநூற்றி மூன்று மையங்கள் வந்து செயல்பாட்டில் இருக்கு. ஸோ இந்த மையங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, குடும்ப வன்முறை இது போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மருத்துவ உதவி, சட்ட உதவி, ஆலோசனை இதெல்லாம் வழங்கப்படுது. நெக்ஸ்ட் முத்தலாக் சட்டம். முத்தலாக் சட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய உடனடி முத்தலாக் விவகாரத்து நடைமுறையை தடை செய்வதற்கான சட்டம் தான் முத்தலாக் சட்டம். நெக்ஸ்ட் பிரதமரின் மாத்ரு வந்தனா திட்டம். ஸோ கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அப்புறம் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசால் தொடங்கப்பட்ட நிதியுதவி திட்டம் தான் இந்த பிரதமரின் மாத்ரு வந்தனா திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தகுதியான பெண்களோட வங்கி கணக்கில் நேரடியாக நிதியுதவி வழங்கப்பட்டு வருது. அடுத்து ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போது தொழில் தொடங்குறதுக்காக பத்து லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படுது. மேலும் இந்த திட்டத்தில் எண்பது சதவீத பயனாளிகள் வந்து பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு அளிப்பதற்கான சட்டம் வந்து இப்போ சமீபத்தில் தான் நிறைவேற்றப்படுது. ஸோ நாடாளுமன்றம், சட்டமன்ற பேரவைகளில் இந்த சட்டத்தின் மூலமாக முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்பட இருக்கு. ஐந்தாவது கேள்வி, இந்திய கிரிக்கெட் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனி தலைமையில் இந்திய அணி எந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டனான எம் எஸ் தோனி அவர்கள் தலைமையில் இந்திய அணி வந்து டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றது. M S Dhoni's number seven jersey was retired to honour his contribution to Indian cricket, B C C I.
கவனிங்க, இப்போ எம் எஸ் தோனி அவர்கள் பற்றி பார்த்தோம்னா இவர் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவுக்காக சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமாயிருக்காரு. லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியில் அரையிறுதியில் வந்து விளையாண்டுருக்காரு சர்வதேச போட்டிகளை பொறுத்த வரைக்கும். ஸோ இவர் தலைமையிலான இந்திய அணி பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஒரு நாள் உலகக்கோப்பையும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சாம்பியன்ஸ் கோப்பையும் வென்றிருக்கு. இப்போ எதுக்காக எம் எஸ் தோனி பற்றி பார்க்குறோன்னா இவர் இந்திய கிரிக்கெட்டில் ஆற்றிய பங்களிப்பை வந்து அங்கீகரிக்கும் வகையில் இவருடைய ஜெர்சி செவனை வந்து ரிட்டையர் செய்யறதுக்கு பிசிசிஐ முடிவு பண்ணியிருக்கு. ஸோ இதன்படி இந்த ஜெர்சி செவன் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் எந்த ஒரு நபருக்கும் வழங்கப்படாது. இதுக்கு முன்னாடி இத்தகைய அங்கீகாரம் வந்து சச்சின் டெண்டுல்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, கரோனாவின் புதிய வகையான ஜேஎன் ஒன் தொற்று எந்த மாநிலத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது? Answer option B Kerala. So பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கேரளாவில் வந்து கரோனாவின் புதிய வகையான ஜேஎன் ஒன் தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா கொரோனாவின் புதிய வகையான ஜேஎன் ஒன் தொற்று வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த ஜேஎன் ஒன் தொற்று அப்படிங்கிறது கரோனாவின் B A dot two dot eight six வகையோட திரிபு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஏழாவது கேள்வி, யுவ நிதி திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? Answer option B Karnataka. So இந்த ஸ்கீம் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி முதல் தேதி இந்த யுவநிதி திட்டம் தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. Karnataka government's Yuvanidhi unemployment allowance scheme to start from January one. கவனிங்க, இப்போ வர ஜனவரி முதல் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அங்கே வேலையில்லா இளைஞர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குவதற்கான யுவநிதி திட்டமானது தொடங்கப்பட இருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளங்கலை பட்டதாரிகளுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாயும் டிப்ளமோ பட்டதாரிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட இருக்கு. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்கு இடையேயான உறவை வலுப்படுத்தும் தொலைநோக்கு ஆவணம் ஏற்கப்பட்டுள்ளது? Answer option B Oman. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா ஓமன் நாடுகளுக்கு இடையே வந்து உறவை வலுப்படுத்துவதற்கான தொலைநோக்கு ஆவணமானது ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. India Oman adopt vision document to expand ties. கவனிங்க, இப்போ இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் ரெண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா கூட்டு தொலைநோக்கு ஆவணமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதாவது கடல்சார் ஒத்துழைப்பு, போக்குவரத்து இணைப்பு, பசுமை எரிசக்தி, விண்வெளி, எண்ம பண பரிவர்த்தனை, சுகாதாரம், சுற்றுலா, விவசாயம், உணவு பாதுகாப்பு இது போன்ற பல்வேறு துறைகளில் இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் தான் இந்த ஆவணமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ சமீபத்தில் தான் ஓமன் நாட்டின் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காரு அரசு முறை பயணமாக. ஸோ இந்த பயணத்தின் போது தான் இந்த ஆவணமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
ஒன்பதாவது கேள்வி, சரக்கு போக்குவரத்தை கையாள்வதில் சாதனையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ நம்ம நாடு முழுக்க சரக்கு போக்குவரத்தை கையாள்வதில் சாதனையாளர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அதில் தமிழகம், பஞ்சாப், ஹரியானா இந்த மாநிலங்களும் இடம்பெற்றிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் மத்திய தொழில் வர்த்தகத்துறை அமைச்சகம் பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க சரக்கு போக்குவரத்தை கையாள்வதில் மாநிலங்கள் குறித்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த ஆண்டுக்கான இந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் சாதனையாளர்கள் பிரிவில் வந்து பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இடம்பெற்றிருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, சண்டிகர், குஜராத், தில்லி, அஸ்ஸாம், ஹரியானா, பஞ்சாப், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் சாதனையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. முன்னேறும் மாநிலங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா கேரளா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரகாண்ட், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, அந்தமான் நிக்கோபர், லட்சத்தீவுகள், புதுச்சேரி இடம்பெற்றிருக்கு. சரக்கு போக்குவரத்தை கையாள்வதில் லட்சிய நோக்கம் கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் கோவா, ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார், சத்தீஸ்கர், ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், டாமன் டையூ, தாத்ரா நாகர் ஹவேலி, ஜம்மு காஷ்மீர், லடாக் இடம்பெற்றிருக்கு. பத்தாவது கேள்வி, மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களின் பலன்கள் உரிய காலத்துக்குள் அனைத்து பயனாளிகளையும் சென்றடைவதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்ட முன்னெடுப்பு டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கான உறுதியேற்பு பயணம் அல்லது விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா அல்லது வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணம், இது மூணுமே ஒன்று தான். ஸோ மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களோட பலன்கள் வந்து உரிய காலத்துக்குள்ள எல்லா பயனாளிகளையும் சென்றடைவதை நோக்கமாக கொண்டு இந்த வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கான உறுதியேற்பு பயணமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸாமில் இந்த மூணு நேமில் எது வேணால் கொடுத்து கேட்கலாம். ஸோ எல்லாமே ஒன்று தான். கவனிங்க, வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கான உறுதியேற்பு பயணம். ஸோ மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்கள் வந்து அனைத்து மக்களையும் சென்றடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கான உறுதியேற்பு பயணம் அப்படிங்கிற முன்னெடுப்பு தொடங்கப்பட்டு இப்போ நடத்தப்பட்டு வருது. ஸோ இந்த முன்னெடுப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா மோடியின் உத்தரவாத வாகனங்கள் இயக்கப்படுது. அதாவது இப்போது திட்டங்கள் குறித்து மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கும் அந்த திட்ட பலன்களை மக்கள் கிடைக்க செய்யறதுக்காகவும் இந்த மோடியின் உத்தரவாத வாகனங்கள் இப்போ நாடு முழுக்க இயக்கப்படுது. ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து மாநிலங்கள் சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த மாநிலங்களில் இந்த வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கான உறுதியேற்பு பயணத்தை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஏற்கனவே இந்த முன்னெடுப்பு தொடங்கப்பட்டிருக்கிற நம்ம நாடு முழுக்க இந்த ஐந்து மாநிலங்கள் மட்டும் தொடங்கப்படாத நிலையில இப்போ பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த பயணத்தை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி அவர்கள் பேசிய போது கூறிய முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம். ஸோ இது வந்து எதுக்காகனா தெருவோர வியாபாரிகளுக்கு கடன் வழங்குவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு வங்கி கடன் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் அடல் ஓய்வூதிய திட்டம். ஸோ அறுபது வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுவதற்கான திட்டம் தான் அடல் ஓய்வூதிய திட்டம். ஸோ இது வரைக்கும் இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி பேர் இணைந்திருக்காங்க அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் மருந்தகங்கள். ஸோ ஏழை மக்களுக்கு மலிவான விலையில மருந்துகள் வழங்கும் நோக்கத்தில் தான் மக்கள் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டது. இந்த மக்கள் மருந்தகங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத தள்ளுபடி விலையில மருந்துகள் அளிக்கப்படுது. பதினோராவது கேள்வி, விஜய் திவாஸ் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி டிசம்பர் பதினாறு. ஸோ ஆண்டுதோறும் டிசம்பர் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா விஜய் திவாஸ் அல்லது வெற்றி தினமானது கொண்டாடப்படுகிறது. கவனிங்க, விஜய் திவாஸ் அல்லது வெற்றி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் நம்ம இந்தியா வெற்றி பெற்றதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த வெற்றி தினம் விஜய் திவாஸ் ஆனது கொண்டாடப்படுகிறது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் வீரர்கள் வந்து சரணடைஞ்சாங்க. மேலும் இந்த போருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து கிழக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சு வங்கதேசமானது உருவானது. பன்னிரெண்டாவது கேள்வி, ராணி அப்பாக்கா கீழ்கண்ட எந்த மாநிலத்துடன் தொடர்புடையவர்? Answer option C Karnataka. So Karnataka மாநிலத்தில் உள்ளல் அப்படிங்கிற பகுதியில் ஆட்சி புரிந்தவங்க தான் இந்த ராணி அப்பாக்கா. கவனிங்க, ராணி அப்பாக்கா. ஸோ கர்நாடக மாநிலத்தின் உள்ளல் பகுதியில் பதினாறாம் நூற்றாண்டில் ஆட்சி புரிந்தவங்க தான் இந்த ராணி அப்பாக்கா. இவங்க போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து போரிட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ராணி அப்பாக்காவின் நினைவு அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடலோர கர்நாடகத்தில் வந்து ராணி அப்பாக்கா பேரில் சைனிக் பள்ளி நிறுவப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Google Pay, PhonePe, Paytm U P I எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குவைத் மன்னர் ஷேக் நவாஃப் அல் அகமது அல் சபா வந்து காலமாயிருக்காரு. நெக்ஸ்ட் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக நூறு பயனாளிகளுக்கு கடனுதவி அளிக்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து இப்போ கனரக துப்பாக்கிகளுக்கு வந்து தொடர்ந்து சுடக்கூடிய சக்தியை வழங்கக்கூடிய மின்னணு பாகத்தை இந்திய இராணுவத்தின் பயன்பாட்டுக்கு பத்து ஆண்டுகளுக்கு கொள்முதல் செய்யறதுக்காக பெல் நிறுவனத்தோட ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்த மின்னணு பாகம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிர மாநிலம் புனே மற்றும் நாகப்பூரில் இருக்கக்கூடிய பெல் நிறுவனத்தின் ஆலைகளில் தயாரிக்கப்பட இருக்கு.
ரிவிஷன். முதல் கேள்வி, உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C Surat. இரண்டாவது கேள்வி, இரண்டாம் கட்ட காசி தமிழ் சங்கமத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Narendra Modi. மூன்றாவது கேள்வி, கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஐந்து பிரிவுகளில் திறன் பயிற்சி அளிக்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு க ஸ்டாலின். நான்காவது கேள்வி, நாட்டில் மொத்தம் எத்தனை மக்கள் மருந்தகங்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்தாயிரம். ஐந்தாவது கேள்வி, இந்திய கிரிக்கெட் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனி தலைமையில் இந்திய அணி எந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஏழு. ஆறாவது கேள்வி, கரோனாவின் புதிய வகையான ஜேஎன் ஒன் தொற்று எந்த மாநிலத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது? Answer option B Kerala. ஏழாவது கேள்வி, யுவா நிதி திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? Answer option B Karnataka. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்கிடையான உறவை வலுப்படுத்தும் தொலைநோக்கு ஆவணம் ஏற்கப்பட்டுள்ளது? Answer option B Oman. ஒன்பதாவது கேள்வி, சரக்கு போக்குவரத்தை கையாள்வதில் சாதனையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். பத்தாவது கேள்வி, மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களின் பலன்கள் உரிய காலத்துக்குள் அனைத்து பயனாளிகளையும் சென்றடைவதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்ட முன்னெடுப்பு டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். பதினோராவது கேள்வி, விஜய் திவாஸ் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி டிசம்பர் பதினாறு. பன்னிரெண்டாவது கேள்வி, ராணி அப்பாக்கா கீழ்கண்ட எந்த மாநிலத்துடன் தொடர்புடையவர்? Answer option C Karnataka. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.